Hi friends, welcome to Chitrasampath channel. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து மாங்காய் வந்து ஆயா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் பாதி மாங்காய் வந்து எங்கள் மரத்துலேயே இருந்தது. நேற்று வந்து காற்றுல வந்து எல்லா மாங்காயும் வந்து விழுந்துடுச்சு. இப்போ நாங்கள் அதை தான் சரி ஊறுகாய் போட்டு வைக்கலாம் அப்படின்றது கட் பண்ணிகிட்ருக்காங்க எங்கள் அம்மா தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா இந்த கொட்டையெல்லாம் வந்து எடுத்துகிட்ருக்கோம். இந்த கொட்டையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கூடையில் போட்டு வச்சுட்டு மறுபடியும் இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா அலசி வேணும். இது நிறைய உப்பு போட்டு வச்சுட்டு ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து கெடாமே இருக்கும். சூப்பராக வந்து வெத்தலாக போட்டு வச்சுக்கலாம். இல்லை பச்சை மாங்காவும் வந்து நம்ம ஊறுகாய் வந்து தாளித்து வச்சுக்கலாம். மறுபடியும் அலசுகிற வீடியோலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மாங்காய் வந்து நாங்கள் வந்து நைட் கட் பண்ணி வச்சுட்டு சா நேற்று ஈவினிங் கட் பண்ணோம். நைட்டு கொஞ்சம் சோம்பேறி பட்டுன்னு விட்டுட்டோம். காலையில் வந்து அழைச்சிட்டு மாங்காவை நல்லா அலசி உப்பு போட்டு ஒரு பக்கெட்டில் வந்து எத்தனை நாளைக்கு வைக்கணும், ரெண்டு நாளைக்கு வச்சுட்டு உப்பில் வந்து நல்லா ஊறிடும்.
ம். புளி புளிக்கு எடுக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெயிலில் எடுத்து உணர்த்த வேண்டியது தான்.
ரெண்டு நாள் வந்துட்டு தாளிக்கணும்.
ரெண்டு நாள் உணர்த்திட்டு நம்ம பச்சையாக வேணும்னா ரெண்டு நாள் உணர்த்திட்டு அப்படியே மீடியமாக தாளிச்சிக்கலாம். அப்படி வெத்தலை வேணும்னா நீங்கள் வந்து ஃபுல்லுமே நல்லா காயிற வரைக்கும் ஒரு அஞ்சாறு நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா உப்பு போட்டு வச்சுட்டாங்க. இது நல்லா உலுக்கி விட்டுட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எடுத்து நம்ம காய வைக்க சொல்லவே எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதுதான் மாங்காய் கழுவுன தண்ணி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ காய வைக்க சொல்லி பார்த்துக்கிறோம். இது வந்து இப்போ மறாநாத்து ஆயிடுச்சு.
ஆ
நாங்கள் உப்பு போட்டு வச்சுருந்தோம்ல, அதை நல்லா குலுக்கி வச்சுருக்கோம்.
ஏத்தா
இப்போ இன்னொரு மாங்காய் நல்லா குலுக்குவாங்க பாரு, இன்னொரு பாத்திரத்தில் இருக்குது. இப்படி வந்து குலுக்கி விட்டா அந்த உப்பு எல்லாம் வந்து ஈவனாக இருக்கும்.
தண்ணி ஆகிப்போச்சு.
உப்பு வந்து நல்லா தண்ணி விடுது பாருங்கள். நல்லா காய வச்சு அந்த உப்பு தண்ணியில் ரெண்டு நாளைக்கு வந்து எடுத்து போடணும்.